I P L mega auction update ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதாவது SRHயை ஏலத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பந்தாடி இருக்காங்க csk. தானாக மாட்டிய திமிங்கில வாந்திங்க. அதாவது திமிங்கில வாந்தி எடுத்துச்சுன்னா அது பல கோடி மதிப்பு. அப்படி ஒரு வாந்தியை தான் csk தூக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய திமிங்கிலத்தை எடுத்திருக்காங்க அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? வேற லெவல் பிக்குங்க, வேற லெவல் ட்ரேட் என்றே சொல்லலாம். நெக்ஸ்ட் இயர் mega auction, அதாவது dhoniக்கு லாஸ்ட் இயர், ஓகேவா? டெஃபினட்டாக வந்துட்டு dhoniக்கு ஒரு ஃபேர்வெலாக அமையணும். அவர் விடை பெறும்போது அவர் கையில் வந்துட்டு அந்த கப் இருக்கணுங்க ஆறாவது முறையாக. அதுக்காண்டி தான் csk முழு முயற்சியில் இறங்கியிருக்காங்க இந்த ஏலத்துலையும் சரி, அண்ட் பிளேயர்களையும் கன் மாதிரி ஏலத்தில் எடுக்க போகிறாங்க. உங்களுக்கு ரேட் அண்ட் ரூல்ஸ் ஆல்ரெடி தெரியுங்க. அஞ்சு பிளேயரை வந்துட்டு ரீட்டன் பண்ணிக்கலாம். முதல் பிளேயர் ரீட்டன் பதினெட்டு கோடி, செகண்ட் பிளேயர் ரீட்டன் பதினாலு கோடி, மூன்றாவது பிளேயர் பதினோ பதினோரு கோடி, நான்காவது பிளேயர் பதினெட்டு கோடி, ஐந்தாவது பிளேயர் பதினாலு கோடி. இதுதான் தியரின்னு வைங்களேன். ஓகேங்க. இந்த நிலையில் வந்துட்டு SRH டீம்லேருந்து வாண்டடா, அதாவது அவரே வந்துட்டு கால் பண்ணியிருக்காரு, dhoniயோட வந்துட்டு நான் ப்ளே பண்ணணும், இது லாஸ்ட் இயர், அவரோட லாஸ்ட் இயர், நான் csk டீமில் அவரோட இணைந்து ப்ளே பண்ணணும். dhoni இருக்கும்போது தான் இவர் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, பூமி அப்படியே சுற்றின மாதிரி புவி சுற்றினார் என்றே சொல்லாங்க. செம்ம டாப்பில் இருந்தார். அதனால தான் அவருக்கு IPL வாய்ப்பு கிடைச்சது, இந்திய டீமில் வாய்ப்பு கிடைச்சது. dhoni தான் அவரை உருவாக்குனார். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அவர் விடைபெறும் நேரத்தில் அவர் பக்கத்தில் நான் இருக்கணும், அதுதான் ஒரு மிகப்பெரிய நன்றி கடனாக இருக்கும் என்று புவியே வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதாவது நெக்ஸ்ட் இயருக்கு மட்டும், டுவெண்ட்டி ஃபைவ் IPLக்கு மட்டும், ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு SRH கிட்டையும் இது குறித்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருங்க. அவங்களும் உங்களோட விருப்பம்னு சொல்ல, அண்டு இந்த ரீசனால் வந்துட்டு புவி சென்னை டீமில் வந்துட்டு விளையாடுவார் என்றும் டுவெண்ட்டி ஃபைவ் ipl ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா தீபக் சாரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, அது ஒரு கால் சத்தப்பைய. பட் இவர் வந்துட்டு கன் மாதிரி போடக்கூடியவருங்க. குறிப்பாக சென்னை ஆடுகளத்துக்கு வந்துட்டு ஆப்டான பவுலர் என்று சொல்லலாம். நூறு சதவீதம் இவர் கிளிக் அடிக்குங்க. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் CSKவும் புவியை வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காங்க. ஏறத்தாழ வந்துட்டு ஒரு பதினோரு கோடிக்கு வந்துட்டு அவரை ட்ரேட் பண்ண போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏலத்துக்கு முன்னாடியே ஒரு பிளேயரை வந்துட்டு இன்னொரு டீம்லேருந்து எடுத்தாங்கன்னா அதுதான் ட்ரெட் மெத்தட்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தட் படி அதாவது புவி வந்துட்டு csk டீமில் சுத்த போகிறாரு. டுவெண்ட்டி ஃபைவ் ipl Chennai கண்டிஷனில் ஏழு மேட்ச் நடக்கும், ஓகேவா? இவர் இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு ஏழு மேட்ச் ஈஸியாக வின் பண்ணிடலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு செம்ம பிளேயர் என்றே சொல்லலாம். சென்னை ஆடுகளத்துக்கு என்னங்க சொல்கிறது, ரணகலப்படுத்தி விட்டுருவார்னு வைங்களேன். பட் இந்த நிலையில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ipl நம்ம அதிகாரப்பூர்வமாக கப்பு நமக்கு தான் பிகு, கப்பை நம்ம தான் அடிக்க போகிறோம். ஏன்னா புவி வந்துட்டார்னா எதிரணி பேட்ஸ்மேன்களை வந்துட்டு சுத்த விட்டுருவாருங்க. அவர் ஸ்விங் மூலம் ஸ்விங்கை கண்டுபிடிச்சவரே ஆண்டர்சனுக்கு அப்புறம் நம்ம புவி தான் என்று சொல்லணும், ஓகேவா? ஒரு கரெக்டான பிளேயரை எடுத்திருக்காங்க. அண்ட் சேம் டைம் dhoni கீப்பராக இருந்து இவர் அதிக முறை வழி நடத்தியிருக்காருங்க.
பட் இந்த முறையும் அவர் பின்னாடி இருந்து இவர் ஒரு சென்சார் மாதிரி வழி நடத்துவார் என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி ரோவர் நிலா நிலவை ஆராய்ந்ததோ அந்த மாதிரி ஒரு ரோவராக பூமியை வழி நடத்த போகிறார் என்றே சொல்லலாம். அதாவது புவியை வழி நடத்த போகிறார் என்றே சொல்லாங்க. எம் எஸ் dhoni நீண்ட பிரேக் பிறகு ஒரு எட்டு வருடத்துக்கு பிறகு இவங்களோட காம்போ இணைய போகிறது என்றே சொல்லலாம் csk டீமில்.